900 ரூபா.
எதை எடுத்தாலும் எதை எடுத்தாலும் எதை எடுத்தாலும் ஜோடி 900 ரூபா.
ஓகே, எது எடுத்தாலும் ஒன்று 500 ரூபா, சோடி என்ன 900 ரூபா. Okay okay,
ஹேண்ட்பேக்கெல்லாம் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
1000 ரூபாய்க்கு. ஓகே, இங்கே இந்த ஸ்கூல் பேக்
ஸ்கூல் பேக் 1500 ரூபா குறைச்சி தருவோம்.
1500 ரூபா. ரன்னிங் ஷோர்ட்ஸ்கள் இதெல்லாம் இருக்குது. 650 ரூபாயிருந்து தொடங்குது. 650 ரூபா. இங்கே வந்து 550 ரூபா.
டவுன் இருக்கு, மாசா இருக்கு, விஸ்கோஸ் கொட்டன் இருக்கு, கீத்தை இருக்கு.
ஓகே Okay okay,
மற்ற புதிய இத்தாலிக் கிரேப் அப்படின்னு சொல்லி 2-3 துணிகள் வந்திருக்கு. புதுசு புதுசாக சாம்பிள்ஸ் வச்சிருக்கோம்.
சகல இதுவும் இருக்குது. இதில் இருக்கிற சாம்பிள்ஸ் எல்லாம் வச்சுக்கிறீங்க என்ன? ஓகே, 1000 ரூபா, எல்லாமே 1000 ரூபா. ஓகே, இங்கே ஷர்ட்டுகள் பாருங்க, அப்படியே நிறைய பேட் ஐட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் லெதரானா?
Artificial leather China.
China. Okay okay, இந்த சின்ன எல்லாம் 1000 ரூபா. ஓகே, பெருசு ஃபுல்லாக வந்து தொப்பிகள் ஆக்கள் ரெண்டு வாங்கி கொண்டிருக்கணும். இப்போ இங்கால பார்த்து வந்தா உடுப்புகள், பொம்பளை பிள்ளைகளுக்குரிய உடுப்புகள் இருக்கு பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி கணக்கு வந்தாங்கன்னா இலங்கையில Mannar இருக்கு. ஏற்கனவே நீங்கள் ஒரு பார்ட் 1 காணொலி பார்த்துருப்பீங்க, சேல்ஸ் வீடியோ போட்டிருப்போம். அந்த சேல்ஸ் பார்ட் 2 வீடியோ தான் இப்போ போட வந்தாங்க. அதாவது வந்து ஏற்கனவே வந்து காட்டினது கொஞ்சம் லென்த் ஆகிட்டு தான், அதால் வந்து கொஞ்சம் மிச்சத்தையும் வந்து பிரிச்சு எடுப்போம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு அந்த பார்ட் வீடியோ இருக்கும். கிறிஸ்மஸுக்கு முதல் தொடங்கின சேல்ஸ் வந்து முதலாம் தேதி ரெண்டாம் தேதி வரைக்கும் வந்து போய் கொண்டு கொண்டு சொன்னாங்க. அதான் நியூ இயருக்காண்டி தொடர்ந்து கொண்டிருக்கும். அதுதான் உங்களுக்கு காட்டிக்கொள்ளான்னு வந்து நாங்கள் உள்ள போய் மிச்சத்தையும் பார்த்துக்கொள்ள போகிறோம். அதை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து Mannar பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் நிற்கிறோம். அது வந்து அங்கே சேல்ஸ் நடந்து கொண்டு இருக்கீங்க. அப்பார்ட்மெண்ட்டில் கொஞ்சம் காட்டியிருப்போம். அதில் வந்து சரியான ஆட்கள் நிற்கிறால வந்து தொடர்ந்து அப்படி எங்களை காட்டிக்கொள்ள முடியாமல் இருக்குது. நீங்கள் எல்லாம் பாருங்க, வந்து சிங்களாக்கள் தமிழாக்கள் நிறைய பேர் வந்து எல்லாம் கடைகள் போட்டிருக்கீங்க. அப்படி தொடர்ந்து வந்து கடைகள் தான். சரியான டிராஃபிக் ஜாம் எல்லாம் இருக்குது. இது எல்லாம் வாகன நிறுத்த தடை அப்படிலாம் வந்து போலீஸார் எல்லாம் ரோட்டில் வந்து டியூட்டி பார்த்து கொண்டிருக்கணும். டிராஃபிக் எல்லாம் கிளியர் பண்ணி டியூட்டி பார்த்து கொண்டிருக்கணும். வலது வந்து ஆட்கள், சரியான ஆட்கள். அப்படி இங்கே இதுக்கெல்லாம் உள்ளே போக போகிறோம். இந்த இதுக்குள்ள தான் நாங்கள் போக போகிறோம். சரியான ஆட்கள். ஏன்னா அங்கே மெயின் ரோட்டில் வந்து உங்களுக்கு காட்டிட்டேன் நான் நேற்று காட்டி இந்த காணொலி அதெல்லாம் காட்டியிருப்பேன். அதுலேயும் வந்து சில கடைகள் நார்மலாக காட்ட சில பேர் வந்து கதைக்க விருப்பப்படையில. இதுலேயும் வந்து கதைக்க விருப்பப்படுறாக்கள் வந்து நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அதில் வந்து டவுனுக்கு வந்து நிறைய பேர் வந்து கதைக்க விருப்பப்படுவேன் யாழ்ப்பாணத்துக்கு. இங்கே வந்து கொஞ்சம் பேர் தான் கதைக்க இது பண்ணி கொண்டிருக்கிறோம். நாங்கள் அப்படி உள்ள போய் காட்டிக்கொள்கிறோம். நீங்களே பாருங்க, முதலாவது எங்களை வரைக்கும் வந்து நிறைய அப்படி தொப்பிகள் எல்லாம் இருக்குது பாருங்க. நிறைய அப்படி தொப்பிகள் ஃபுல்லாக வந்து தொப்பிகள் தான். முன்னால் வந்து அரிசிலா வச்சுட்டு தண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த வாய்ஸ் கொடுக்க வரும் பாருங்க. அப்படி இதில் ஃபுல்லாக வந்து தொப்பிகள் ஆக்கள் ரெண்டு வாங்கி கொண்டிருக்கிறோம். இப்போ இங்கால பார்த்தோம்னா உடுப்புகள், பொம்பளை பிள்ளைகளுக்குரிய உடுப்புகள் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வந்து உடுப்புகள் தான் இருக்குது. இதில் வந்து 800 ரூபா அப்படியெல்லாம் சேல்ஸ் போய் கொண்டிருக்குது. உடுப்பு எல்லாம் இருக்குது பாருங்க. சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிற உடுப்புகளை. தொப்பிகள் எல்லாம் இருக்குது, தொப்பிகள் எல்லாம் இருக்குது. என்ன விலை? 200 சேல்ஸ். ஓகே, 200 ரூபாய்க்கு சேல்ஸ் தான். எங்களை வந்து உடுப்புகள் நிறைய இருக்குது பாருங்க. எங்களை பாருங்க, அப்படி உடுப்புகள் எல்லாம் இருக்குது. இல்லை சும்மா நார்மலாக உடுப்புகளை காட்டிக்கொள்கிறேன். பொம்பளை பிள்ளை பார்த்தோன்னே விளங்கு உடுப்புகள் என்ன மாதிரி. இப்படி நீங்களும் வந்து இந்த இதுகள் வந்து வாங்கிக்கொள்ளலாம். 800 ரூபாயா?
இது 800 ரூபா, அங்கிட்டு 1000 ரூபா, 1500 ரூபாய்க்கு.
ஓகே, இங்கே வந்து 1000 1500 எல்லாம் இருக்குது. நீங்கள் உள்ளே வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம் முன்னுக்கு. இங்கே வந்து பாருங்க, இங்கே 3 டிஷர்ட் வந்து 1500 ரூபாயா. அதெல்லாம் வெடிகள் எல்லாம் இருக்குது பாருங்க. பட்டாசு, நியூ இயர் கிட்ட பட்டாசு, ஈக்குவானம், இந்த வெடிகள் எல்லாம் இருக்குது. இங்கெல்லாம் செயினுகள், மற்ற வந்து பூக்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. பூக்கள், பூவாசுகள் எல்லாம் வந்து 100 ரூபா. 100 ரூபாயா இது?
150, 150.
ஓகே, 150. ஓகே ஓகே, 100 ரூபான்னு முடிஞ்சது.
100 ரூபா போட்டி வேற.
இது 150 ரூபா பாருங்க. நல்ல வழியாக இருக்குது. 150 ரூபா. எங்களை பூக்களும் இருக்குது. அதுக்கேற்ற பூக்களும் வந்து வாங்கிக்கொள்ளலாம். How much இது? 350. ஓகே, பூக்கள் வந்து 350 ரூபாய் இருக்குது. நீங்கள் பாருங்க, உள்ள நிறைய பூக்கள் இருக்குது. நீங்கள் பூவாசம் வாங்கிட்டு பூக்களையும் வாங்கிக்கொள்ளலாம். பாருங்க, எல்லாமே இல்லை பார்க்க நல்லா இருக்குது. நிறைய வித்தியாசம் வித்தியாசமான பூக்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். Okay, thank you. Okay, இங்கே பார்த்தோம்னா லேடிஸ்க்குரிய பாவாடைகள் இருக்குது. என்ன விலைகள் வேறு மண்ணா இது பொதுவாக?
1000 ரூபா.
1000 ரூபா. எல்லாமே 1000 ரூபா.
எல்லாம் ஒரே
ஓகே, இங்கால ஷர்ட்டுகள் 1500, ஷர்ட் 1500.
ஷர்ட் 1500.
ஷோர்ட்ஸுகள்?
ஷோர்ட்ஸ் 850.
ஓகே, 850 ரூபாய்க்கு ஷோர்ட்ஸுகள் இருக்குது. ஓகே, எல்லாமே 850 தானே?
ஓ, ஷோர்ட்ஸ் எல்லாம் ஒரே.
ஓகே, இங்கே பார்த்தோம்னா ஷர்ட்டுகள் நிறைய வித்தியாசமாக இருக்குது பாருங்க. நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கொள்ளலாம். முதலாம் தேதி எத்தனை வரைக்கும் இருப்பீங்க? முதலாம் தேதி?
31st last.
Okay, 31ஆம் தேதி வரைக்கும் நிற்பினோம். இங்கே பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைகளுக்குரிய பாவாடை ஐட்டங்களும் அப்படி இருக்கு பாருங்க. பெருசும் சின்ன இருக்கு. என்னென்னா எல்லா சைஸும் இருக்குது.
எல்லா சைஸுமே 28லேருந்து 40 வரை காட்டி.
ஓகே, 40 வரைக்கும் இருக்குது. ஓகே, எல்லா கலரும் எடுக்கலாம் என்ன?
எல்லா கலரும் எடுக்கலாம்.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸும் இருக்குது. ஓகே, இப்போ இதில் வந்தோம்னா இப்போ இதில் முன்னுக்கே இருக்கிறீங்க என்ன? இந்த இதுக்கு ரவுண்ட் அவுட்டுக்கு முன்னுக்கே இருப்பீங்க என்ன?
ரவுண்டு போடுங்க. ஆக்சுவலி கொடுங்க.
ஓகே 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 ஓகே, நன்றி. அதில் வந்து இது பூட்டுகள், மற்ற ரோல் பிளாக்குகள் அதெல்லாம் இருக்கு பாருங்க. அந்த இது சம்மந்தமான மெக்கானிக் சம்மந்தமான பொருட்கள், அந்த ட்ரில்லர்கள் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சேல்ஸில் இருக்குது. கத்திகள் அதெல்லாம் இருக்குது பாருங்க. நிறைய கத்திகள், அந்த மரம் பெற்ற வாளுகள், ஜக்குகள் எல்லாம் இருக்குது. நிறைய ஐட்டங்கள் இருக்குது. அப்படியே ஃபுல்லாக நிறைய இதுகள் பாருங்க. அப்படி இங்கே முன்னுக்கு பாருங்க, உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து ஃபுல்லாக வந்து மக்கள் தான். இது ஃபுல்லாக வந்து நிறைய மக்கள் வந்து போய் கொண்டிருக்கிறாங்க பாருங்க. உள்ள நிறைய அப்படி இந்த கிட்டமா மக்கள் தான். எங்களை விலத்தி போகிறதான் பெரிய கஷ்டமா இருக்குது. எங்களை வந்து மாங்காய்கள் அதெல்லாம் விற்கணும். எங்களை ஃபுல்லாக வந்து கடைகள் இருக்குது பாருங்க. நிறைய கடைகள் இருக்குது. அப்படி ஒரு ஒரு கடைகளாக உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். எங்களை பார்த்தோம்னா பல்ப் ஐட்டங்கள் இருக்குது. பல்புகள், மற்ற வந்து தும்பு தடிகள், அந்த தூசு தட்டுறது எல்லாம் இருக்குது. ஒன்றும் ஒரு விலைகள் இருக்குது. இங்கே விளையாட்டு சாமான்கள் இருக்குது. மற்ற அந்த ரப்பர் சோப் டப்பாக்கள் எல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தோம்னா speaker ஐட்டங்கள் தான் இருக்குது பாருங்க. இது என்ன விலை வரும் அண்ணா?
அது 1000 ரூபா.
1000 ரூபாய். ஓகே, இது 1000 ரூபாய் வரும். இந்த சோப்பு 1000 ரூபாய்.
இதுவும் 1000 ரூபா.
எல்லாமே 1000 ரூபாய் பொதுவாக இதில்.
இது எல்லாமே 1000 ரூபா.
ஓகே, இந்த சின்ன எல்லாம் 1000 ரூபா. ஓகே, பெருசு?
இது 2500.
ஓகே, 2500 ரூபா. இது 3000, 3000 ரூபா.
இது 3000.
ஆடிக்கொண்டிருக்கிறது 5000 ரூபா.
இது வந்து 5000.
5000 ரூபாய் கேட்கலாம். அதை விட வந்து இயர்ஃபோன் அதெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் என்ன?
இதெல்லாம் 350.
ஓகே, 350 ரூபா. எது எடுத்தாலும் 350 ரூபா. ஓகே, இயர்ஃபோன் இருக்குது. மற்ற ஓடிஜி எல்லாம் இருக்கு என்ன? ஓடிஜி இருக்குது. மற்ற வந்து இந்த லைட்டுகள், பவர் பேங்க் லைட் என்ன? பவர் பேங்க் லைட்டுகள் இருக்குது. இப்படி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. ஓகே, எத்தனை நம்பர் கடை என்ன?
ஓகே, அந்த கடைக்கு வந்து எடுத்துக்கொள்ளலாம். என்ன இங்கே பெல்ட்டுகளும் கொண்டியா? அங்கால அங்கால கடை. இங்கே வந்து இந்த ஃபோன் ஸ்டாண்ட் எல்லாம் இருக்குது. சின்ன ரிம்மர் என்ன விலை அது? 1000 1000 ரூபா. ஓகே, ரிம்மர் 1000 ரூபா. ரீசார்ஜ். இந்த ஃபேன் 500 ரூபா. ஓகே, இது 500 ரூபா. மற்ற இதை எது எடுத்தாலும் 350 ரூபா என்ன இதை எடுக்கக்கூடாது என்ன பிறகு. ஓகே ஓகே ஓகே, நன்றி அண்ணா. பெல்ட் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க, அப்படியே நிறைய பெல்ட் ஐட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் லெதராண்ணா?
ஓ, அது ஆர்டிஃபிஷியல் லெதர் சைனா.
சைனா. ஓகேயா. இதெல்லாம் என்ன விலை வரும்?
அது 1100 ரூபா வரும்.
1100 ரூபா வரும். ஓகே, இங்கால இதெல்லாம் 500 ரூபா தானே? ஓகே, இதெல்லாம் 500 ரூபாய்க்கு இருக்குது. ஓகே, 400 ரூபா. ஒன்று மாடி அடுக்கி வச்சுக்கிறீங்களே. இது என்னத்துல? இது இந்த நைலோன். ஓகே, இது அந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும் என்ன? ஓகே, இதில் வந்து சகல விதமான பெல்ட்டுகளும் எடுத்துக்கொள்ளலாம். அதோட பர்சல் இருக்கேண்ணே. பர்சல் என்ன விலை வரும்?
வரும் 1000 ரூபா, 1350 ரூபா.
1000 ரூபா, 1350 ரூபா வரும். ஓகே, என்ன நிறைய விதவிதமான பர்சல் எல்லாம் இருக்கு. ஓகே, இதெல்லாம் என்ன விலை வரும்?
அது 800.
800 ரூபா. ஓகே, இப்போ எப்போ வரைக்கும் இருப்பீங்களாண்ணா?
இன்னும் 2 நாளைக்கு இருக்கு.
2 நாளைக்கு இருப்பீங்க. ஓகே ஓகே, நன்றி அண்ணா. அப்படியே வந்து கொச்சித்திரம் உள்ள வந்துட்டோம். மெயினாக காணொலி எடுக்காம உள்ள வந்துட்டோம். சரியான க்ரௌடாக இருக்குது பாருங்க, நிறைய க்ரௌட். கடையெல்லாம் ஃபுல்லாக வந்து க்ரௌடாக இருக்குது. இதில் காட்டக்கூடிய கடைகளை வந்து நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். சில கடையில் வந்து க்ரௌட் இல்லைன்னா காட்டி கொண்டு போகிறேன். இங்கே வந்து விளையாட்டு சாமான்கள் இருக்கு பாருங்க. சின்ன பிள்ளைகளுடைய விளையாட்டு சாமான்கள், பிபிகள் எல்லாம் இருக்குது பாருங்க. நிறைய சாமான் இருக்குது. ஃபுல்லாக விளையாட்டு சாமான்கள் எல்லாம் இருக்குது. அதில் அந்த இது பபுள்ஸ் ஒரு சின்ன பிள்ளைக்குரிய இதெல்லாம் இருக்குது. நிறைய இதுகள் இருக்குது. இவங்களை பார்த்தோம்னா எங்களை சரங்களை வந்து உடுப்பு எல்லாம் இருக்குது. நிறைய ஆட்கள் நிற்கணும் அதுகளுக்குள்ள. இப்படியே ஃபுல்லாக வந்து ஆட்கள். அப்படி இந்த இடத்துக்கால வந்து போய் வர்றது சரியான கஷ்டமாக தான் இருக்கு. நிறைய ஆட்கள் இருக்கிறோம். இவங்களுக்கு சும்மா நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன். இது வந்து ஃபுல்லாக வந்து ஆட்களாக தான் இருக்கணும். இங்கால ஒரு கடை இருக்குது. அப்படியே ஃபுல்லாக வந்து துணிகள் இருக்குது. என்னென்ன மெட்டீரியல் இருக்குண்ணா?
ரியோன் இருக்கு, மாசா இருக்கு, விஸ்கோஸ் கொட்டன் இருக்கு, கீத்தை இருக்கு.
ஓகே ஓகே ஓகே,
மற்ற இந்த புதிய இத்தாலி கிரேப் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு துணிகள் வந்திருக்கு புதுசு புதுசாக.
சகல இதுவும் இருக்குது. இதில் இருக்கிற சாம்பிள்ஸ் எல்லாம் வச்சுக்கிறீங்க என்ன?
சாம்பிள்ஸ் வச்சிருக்கு.
ஓகே, என்ன விலைகள்ல இருந்திருக்கு அண்ணா?
விலைகள் இருக்கு 350 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா.
500 ரூபா ஒரு விலைகள் இருக்குது. மீட்டர் என்ன?
Metre metre 60 மீட்டர்.
metre. Okay, மற்ற வந்து இதெல்லாம் சட்ட துணிகள் தானே? அதை தவிர்த்து வேறு எதுவும் துணிகள் என்ன அப்படி இருக்கு?
ஓ சட்டம் இல்லை இல்லை, சட்ட துணிகள் தான் எல்லாம் இருக்கு.
ஃபுல்லாக சட்ட துணிகள் எல்லாம் பொம்பளை பிள்ளைக்குரிய சட்ட துணி.
ஓ, எல்லாம் மாடல் துணிகள் தான் இருக்கு.
ஓகே ஓகே, மற்ற வந்து எப்போ வரைக்கும் இருப்பீங்க அண்ணா?
புதுசு புதுசாக வரும். நம்ம 31 1ஆம் தேதி வரைக்கும் இருப்போம்.
31 1 வரைக்கும். இப்போ இதை விட்டுட்டு போனீங்கன்னா இப்போ யாரும் துணிகள் உங்கள்கிட்ட வாங்கணும்னா உங்களோட கடை என்ன ஃபோன் நம்பர் அப்படி ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா?
ஓ, ரெண்டு ஃபோன் நம்பர் இருக்குது, அதுக்கு கண்டாக்ட் பண்ணி. ஓ, நோ 77 27 22 343.
ஓகே, இந்த நம்பருக்கு கால் பண்ணால் துணிகளை எடுக்கலாம்.
கால் பண்ணால் துணிகள் வாங்கி கொள்ளலாம்.
வேறு டவுன் உள்ள கடைகளுக்கு என்றாலும் கொடுப்பீங்க என்னது?
ஓ, வேண்டிய இடத்துக்கு கொடுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே, நன்றி.
ஹோல்சேல் கொடுக்குறது வேண்டிய இடத்துக்கு கொடுக்கலாம்.
எங்களை பார்த்தோம்டா பேக் கடைக்கு வந்து நாங்கள் எங்களை ஃபுல்லாக லேடிஸ் இந்த பேக் எல்லாம் இருக்கு பாருங்க. அப்படி ஒன்று காட்டிக்கொள்கிறேன். வித்தியாசம் வித்தியாசமாக நிறைய பேக்குகள் இருக்குது. இதில் ப்ரைஸ் இருந்தால் ப்ரைஸை காட்டுறேன். ஸ்கூல் பேக்ல இருந்து சகல பேக்லையும் இருக்கு. இங்கே பாருங்க, சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் பேக்குகள் இருக்குது. மற்ற லேடிஸ் இந்த பேக் எல்லாம் இருக்குது பாருங்க. ஹேண்ட் பேக் எல்லாம் நிறைய விதமான பேக்குகள் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து பேக் ஐட்டங்கள் இருக்குது. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன்.
ஃபுல்லாக வந்து சேல்ஸில் போகுது பாருங்க. வந்து பெல்ட் ஐட்டங்கள் இருக்குது, பேக் ஐட்டங்கள் இருக்குது, தும்புத்தட்டி இருக்குது, பெல்ட்டுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. பெல்ட் எல்லாம் 500 ரூபாய்க்கு எல்லாம் இருக்குது. முன்ன காட்டின மாதிரி பெல்ட் ஐட்டங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து நிறைய ஆட்கள் நிற்கிறேன். உள்ள வந்து சில இடங்களில் வந்து நிறைய ஆட்கள் இருக்கிறேன். நம்மள அவங்களை காட்டி கொண்டு போகிறேன். மேலோட்டமாக அப்படியே காய்ச்சி வச்சு காட்டி கொண்டு போகிறேன். நிறைய கடைகளுக்குள்ளே வந்து போய் கதைக்க முடியலை. நார்மலாக அவங்களை காட்டி கொண்டு போகிறேன். அப்படி ஒரு சேல்ஸ் இருக்காண்டு காட்டி கொண்டு போகிறேன். செருப்பு கடைக்கு வந்து நாங்கள் நீங்களே பொம்பளை பிள்ளை இந்த சாண்டில்ஸ் தானே இது? இல்லாட்டி சாண்டில்ஸ் தானே? சாண்டில்ஸ் இதில் வந்து எல்லாமே 1000 ரூபானே. இங்கே வந்து எல்லாமே வந்து 1000 ரூபாய்க்கு இருக்குது. ஸோ நார்மலாக வந்து டிசைன்களை காட்டி கொள்கிறேன் பாருங்க. எல்லா சைஸும் இருக்காண்ணா? எல்லா சைஸும் இருக்குது. ஓகே, ஃபுல்லாக வந்து பொம்பளை பிள்ளைக்குரியதானே என்ன?
லேடிஸ்.
லேடிஸும் தான் இருக்குது. ஓகே, இங்கே வந்து பார்த்தோம்னா சும்மா நார்மல் பாட்டாக்கள் எல்லாமே இருக்கிறேன். இதில் பாட்டாக்கள் தானே? பாட்டாக்கள் இருக்குது. அதுகள் என்ன விலை வரும்?
அது 800 ரூபா.
800 ரூபா.
ஸ்லீப்பர் எல்லாம் 1000 ரூபா.
ஸ்லிப்பர் எல்லாமே 1000 ரூபா என்ன? ஓகே, எப்போ வரைக்கும் இருப்பீங்க அண்ணா?
நாங்கள் ரெண்டாம் தேதி.
2ஆம் தேதி வரைக்கும் இருப்பீங்களா? ஓகே, இதில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். எத்தனை நம்பர் கடை என்ன?
A106.
A106. Okay, இந்த கடைக்கு வந்தால் நிறைய இதுகள் இருக்குது பாருங்க. அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து தொப்பிகள் பார்க்க வந்து நாங்கள் நிறைய தொப்பிகள் இருக்குது. என்ன விலைகள் வரும் இது பொதுவாக?
550லேருந்து 1400 மட்டும் இருக்கு.
1400 ரூபாய்க்கும் இருக்குது. ஓகே அண்ணா, நீங்களை பார்த்தீங்கன்னா நிறைய தொப்பிகள் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பனிக்கு போடுற குள்ளா மாதிரி. இது என்ன விலை வரும் அண்ணா?
இது 850, இது 750.
700. ஒவ்வொன்று அந்த ஒவ்வொரு துணிகளுக்கு ஏற்ற மாதிரி வரும் என்ன?
இது 250 ரூபாய்க்கு 500 ரூபா இருக்கு.
ஓகே, 250, 500 ரூபா. ஓகே, இந்த விலைகள் எல்லாமே இருக்குது. ஓகே, எத்தனை நம்பர் கடை என்ன?
இது F1 இது.
F1. Okay, இந்த கடைக்கு வந்தீங்கன்னா அப்படி இருக்கும். நீங்கள் வந்து பார்த்து இங்கே வாங்கிக்கொள்ளலாம். உங்களை வந்து காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. நார்மலாக அப்படியே வந்து ஓகே, அந்த இதில் வந்து ஹேண்ட்பேக் எல்லாம் இருக்குது பாருங்க.
கடையை எடுங்க, இங்க வாங்க, கடையை எடுங்க. நாங்களும் நாவலப்பட்டி ஆக்கள் தான்.
ஹேண்ட்பேக்கில் என்ன விலை வரும்?
ஹேண்ட் பேக்கெல்லாம் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
1000 ரூபாய்க்கு. ஓகே, இங்கே இந்த ஸ்கூல் பேக்
ஸ்கூல் பேக் 1500 ரூபா குறைச்சி தருவோம்.
1500 ரூபா. இந்த கடையின் நம்பர் என்னென்ன?
அது 101.
C101. Okay, இதுக்கு வந்து வித்தியாசம் வித்தியாசம் எல்லாம் பார்க்கலாம். என்ன இந்த பேக்குகள் 1000 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஓ, உங்களுக்கு இந்த பேக்கும் 1000 ருபீஸ்.
ஓகே, இது இது எது எடுத்தாலும் 1000 ரூபாய்.
இதுவும் 1000 ரூபாய். எது எடுத்தாலும் 1000 ரூபா.
இதுல நிறைய விதமான ஹேண்ட்பேக்குகள் இருக்கு. என்ன எல்லாம் என்ன மெட்டீரியல் என்ன?
ஓ, நம்ம இது வந்து ரெக்ஸி நாங்கள் எடுக்கிற வந்து நல்ல ரெக்ஸி.
ரெக்ஸின். ஓகே, இதுல பாத்தீங்கன்னா அப்படியே காட்டுற நிறைய பேக் ஐட்டங்கள் இருக்குது. எங்கால செருப்புகளும் இருக்கு என்ன?
இதெல்லாம் 800 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இதெல்லாம் சகலதும் வந்து 800 ரூபாய்க்கு கொடுப்பீங்க.
800 எது எடுத்தாலும் 800.
கீழே இருக்கிற இதுவும் 800 ரூபாய்க்கு தானே?
அதெல்லாம் 800 ரூபா.
ஓகே, இதுல எந்த சைஸும் எடுக்கலாமா?
எந்த சைஸும் எடுக்கலாம்.
ஓகே, எங்கால பார்த்தோம்னால் செருப்புலாம் நிறைய ஸ்டாக் வச்சுக்கிறீங்க என்ன?
ஓ,
எங்கால ஸ்கூல் பேக்குகள், ஸ்கூல் பேக்குகள் என்ன விலை வரும்?
ஸ்கூல் பேக் 1500 ரூபா கொடுக்குறோம். 1300 ரூபா லாஸ்ட் ப்ரைஸ்.
1300 ரூபா லாஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பீங்க.
ஓ, குறைச்சி கொடுக்கும். மக்கள்கிட்ட கையில் சல்லி இல்லாதால குறைச்சி.
ஓகே, இது அதான் குறைச்சி கொடுக்கணும். இது 1000 ரூபா.
அதுவும் 1000 ரூபா, 1000.
நல்ல இந்த ரெக்ஸின் தானே இது வேணே?
ரெக்ஸி நல்ல ரெக்ஸி.
ரெக்ஸின். ஓகே, ஸ்கூலுக்கு பாய்க்கலாம் என்ன? அந்த பொம்பளை பிள்ளைகள் கூட பாய்க்கிறது பாய்க்கலாம், ரெண்டும் பாய்க்கலாம்.
இல்லை, ரெண்டுக்கும் பாடிக்கலாம்.
ஓகே, இங்கே பார்த்தோம்னா பெரிய சைஸ்லேயும் ஹேண்ட் பேக்குகள் இருக்கு.
ஓ, இதெல்லாம் பெரிய சைஸ்.
ஓகே, என்ன விலை வரும்?
இது வந்து 1000 ரூபீஸ்.
1000 ரூபா தான். ஓகே, இதில் வந்து பேக் ஐட்டங்கள் எக்கச்சக்கமாக இருக்கு என்ன? இப்போ வந்து இப்போ நீங்கள் எத்தனாம் தேதி வரைக்கும் இருப்பீங்கண்ணா?
நாங்கள் ஒன்று 31ஆம் தேதி மட்டும் இருக்கோம்.
31ஆம் தேதி வரைக்கும் இருப்பீங்க. இப்போ அது முடிஞ்சு போயிடுங்க இல்லோ?
அதுக்கு முடிஞ்சு
அது முடியும் கொண்ட கடையில் வந்து சாமான்கள் பெற்றுக்கொள்ளலாமா? ஃபோன் பண்ணி அதை எடுத்து ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா?
எடுக்குது நம்பர். ஓ, no
077 0 250 எவ்வளோ?
0 250 940. 940.
948, 9148. ஓகே ஓகே ஓகே, நன்றி. ஓகே, அப்படியே வந்து எங்கால எல்லாம் கடைகள்லாம் எடுத்துட்டு இந்த கடைக்கு தான் வந்து நாங்கள். எங்களை பார்த்தோம்னா நிறைய மக்கள் போய் கொண்டிருக்கிறோம். எங்களை நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். சரங்கள் மற்ற உடுப்புகள் அதெல்லாம் இருக்குது. இதில் வந்து நான் சில கடைகள் விட்டுட்டு விட்டுட்டு போகிறேன். அங்கே வந்து இப்படி நிறைய ஆட்கள் குமிஞ்சு நிற்கிறேன். அவர்கிட்ட போய் விலைகள் கேட்குற வந்து சரியில்லை தானே. அதால் வந்து நார்மலாக வந்து காட்டக்கூடியதை வந்து உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. பெட்ஷீட்டுகள் மற்ற டவல்கள் எல்லாம் இருக்குது. ஓகே,
சோடி 900 ரூபா.
இது எவ்வளோ அண்ணா?
அது 600 ரூபா, ரெண்டு எடுத்து 1100 ரூபா, இது 500, சோடி 900.
ஓகே, சோடி 900 ரூபா. இது பெட்ஷீட்டுகள்
சோடி 900, சோடி டவல் ஒன்று 500 ரூபா, சோடி 900 ரூபா.
சோடி 900 ரூபா.
எதை எடுத்தாலும், எதை எடுத்தாலும், எதை எடுத்தாலும் சோடி 900 ரூபா.
ஓகே, எது எடுத்தாலும் ஒன்று 500 ரூபா, சோடி என்ன 900 ரூபா. Okay okay okay, thank you. உண்மையிலே வந்து வியாபாரம் வந்து சரியாக களைகடி கொண்டிருக்குது. எங்களை வந்து போட்டி போட்டெல்லாம் வியாபாரம் நடந்து கொண்டிருக்குது. இதை பார்த்தோம்னா உங்களுக்கு காட்டி கொள்றதுக்கு சரியான மக்கள். இதுக்கே வந்து நிறைய பாதைகளை வந்து வெளியில போய் தண்டிடலாம். இந்த பாதையெல்லாம் போய்க்கொள்ளலாம். ஒரு கடைகளுக்கு வந்து நம்பர் கொடுத்துக்கிறாக்கு. அதில் வந்து கதைக்கிற கடைகளில் வந்து நான் நம்பரை வந்து உங்களுக்கு கேட்டு சொல்லிக்கொள்கிறேன். இதுகளெல்லாம் போய்க்கொள்ளலாம் வெளியில. இதுல எல்லாம் அப்படி லைனு கடைகள் இருக்குது. சும்மா இதில் சும்மா நம்மளை காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. இதுல எல்லாம் நிறைய உடுப்புகள், டிஷர்ட் எல்லாம் இருக்குது பாருங்க. டிஷர்ட் தானே? டிஷர்ட் எவ்வளவு? ஓகே, ரெண்டு பீஸ் 1500. 1500. ஓகே ஓகே, இதில் வந்து போட்டுரு பாருங்க. டிஷர்ட் வந்து ரெண்டு 1500. ஓகேயா, சும்மா நார்மலாக அவங்களை காட்டி கொள்கிறேன் பாருங்க. Boys or girls same. Okay, ரெண்டு பேரும் பாய்க்கலாம். ஓகே, இதில் வந்து நிறைய டிஷர்ட் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. அப்படியே ஃபுல்லாக வந்து இந்த லைனுக்கு வந்து டிஷர்ட் ஐட்டங்கள் தான் இருக்குது. ஓகே, அப்படியே வந்து இங்கே அப்படி சும்மா நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. இங்கே அந்த பேக்குகள், மற்ற விளையாட்டு சாமான்கள், அப்படி நிறைய உடுப்புகள் இருக்குது பாருங்க. சும்மா நார்மலாக உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். இந்த சில்வர் ஐட்டங்கள், பிளாஸ்டிக் ஐட்டங்கள், மற்ற காப்புகள், அப்படி நிறைய இதுகள் இருக்குது. இது லைனுக்கு போனோம்னா அப்படி நான் முதல் எடுத்த இதுக்கு நேற்று போட்ட இடத்துக்கு போயிடுவோம். அதில் சும்மா நார்மலாக உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நிறைய ஆட்கள் இதுக்களை வந்து கொண்டிருக்கணும். அப்படி நாங்கள் திருப்பி மிச்சத்தையும் பார்ப்போம். இதில் வந்து உடைக்கு வந்து நாங்கள் சும்மா நம்மளை காட்டி கொண்டு போகணும் வந்து நாங்கள் எல்லா கடையிலும் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். இதில் கதைக்கிற கதைகளுக்கு வந்து நாங்கள் கதைச்சு என்ன விலைகள்லாம் கேட்டு சொல்லி கொண்டான். சில கடைகள் கதைக்க இல்லாது, இப்போ சில கடைகள் கதைக்க முடியாத கடைகளை உங்களுக்கு காட்டிக்கொள்ளையில இது வந்து மிச்சம் வந்து கதைச்சு காட்டிக்கொண்டு நான் கதைச்சு காட்டிக்கொள்ளக்கூடிய கதைகளை வந்து உங்களுக்கு காட்டிக்கொண்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்காலெல்லாம் நிறைய இதுகள் இருக்குது பாருங்க. சேல்ஸ்கள் இருக்குது பாருங்க. 400 ரூபா நிறைய இதுகள் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்தில் சேல்ஸ் போடுற மாதிரி இங்கே வந்து சேல்ஸ் வந்து நிறைய கடைகள் இருக்குது, எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது. உங்களை வீடியோ சும்மா காட்டிக்கொண்டு போகிறேன். இதில் வந்து நான் அடிக்கடி சொல்கிறதா, இப்போ நார்மலாக வீடியோ காட்டிக்கொண்டு தான் போயிடுவேன். சனத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த நேரங்களில் வந்து வியாபாரி மேலே வந்து கதைக்க மாட்டேன் வீடியோஸுக்கு. நார்மலாக கதைக்கக்கூடிய யாரும் கதைக்க ஓமண்டால் வந்து நான் உங்களுக்கு சேர்த்து போட்டுக்கொள்கிறேன். அப்படி இல்லாட்டி வந்து கதைக்க முடியாது. ரெண்டாவது வியாபாரத்தை பார்க்கணும். வீடியோஸில் கதைச்சா வியாபாரம் பார்க்க இயலாது. இதுக்கு நீங்கள் வந்து பார்த்து எந்த கடையிலையும் வாங்கிக்கொள்ளலாம். குறிப்பாக சில கடைகள் நம்பர்ஸ் வந்து உங்களை சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் எந்த கடையிலையும் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். வந்து உங்களை அப்படியே கதைச்சு கொண்டு போகிறேன். அப்படி வந்து நான் ஒரு கடைகளையும் காட்ட முடியாது. கதைச்சு கொண்டு போகிறேன் என்னென்ன சாமான்கள் இருக்குண்டு. இல்லை பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே வந்து பலூன்கள் எல்லாம் விற்கிறாங்க. சின்ன பிள்ளைக்குரிய பலூன்கள் எல்லாம் விற்கணும் பாருங்க. இங்கே வந்து சின்ன சின்ன செயின் ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது. 100 ரூபாய் அதுலேருந்துலாம் ஸ்டார்ட் பண்ணி சின்ன சின்ன செயின் ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது பாருங்க.
செயின்கள், மற்ற கிளிப் ஐட்டங்கள், இப்படி நிறைய இதுகள் இருக்குது, நிறைய பொருட்கள் இருக்குது. இதில் வந்து 60 ரூபா 200 ரூபாண்டு சேல்ஸ் ஒன்று, பெரிய சேல்ஸ் ஒன்று போய் கொண்டு இருக்குது. அது வந்து பிளாஸ்டிக் ஐட்டங்கள், பிளாஸ்டிக் ஐட்டங்களுக்கு வந்து பெரிய சேல்ஸ் ஒன்று போய் கொண்டு பாருங்க. டஸ்ட்பின்கள் மற்ற இதுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். சின்ன சின்ன பிளாஸ்டிக் கப்புகள் அதெல்லாம் இருக்குது. சாலதம் வந்து ஒரு சேல்ஸில் போய் கொண்டு இருக்குது. இப்போ எங்களை பார்த்தோன்னா எங்களை ஃபுல்லாக லைனுக்கு வந்து உடுப்பு கடைகள், பொம்பளை பிள்ளைகள் இருக்குது, ஆம்பளை பிள்ளைகள் இருக்குது. உடுப்பு கடைகள் அப்படியே லைனுக்கு போகுது பாருங்க. இதில் வந்து ஃபுல்லாக வந்து நிறைய உடுப்பு கடைகள், மற்ற கேர்டின் கடைகள், துணி கடைகள்லாம் ஃபுல்லாக நிறைய இருக்குது பாருங்க. அப்படியே நிறைய உடுப்புகள் எல்லாம் கொழுவு இருக்குது. இது லைனுக்கு போகுது. இது நான் உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகிறேன். இது ஃபுல்லாக வந்து லைனுக்கு போகுது. அப்படியே நிறைய ஆட்கள் இருக்கணும். இதுக்குள்ள ஃபுல் சனம் நிற்கிறோம். மெயின் ரோட்டில் நிற்கிறோம் பார்க்க இதுக்கு தான் நிறைய ஆட்கள் நிற்கிறோம் பாருங்க. இந்த மண்டா அந்த ரன்னிங் ஷோர்ட்ஸ்கள் மட்டும் இந்த எல்லாம் இருக்குது பாருங்க. வீட்டுக்கு போடக்கூடிய மாதிரி ரன்னிங் ஷோர்ட்ஸ்கள் அதெல்லாம் இருக்குது. 650 ரூபாயிருந்து தொடங்குது. 650 ரூபா. எங்களை வந்து 550 ரூபா. இப்படி நிறைய இதுகள் இருக்குது பாருங்க அப்படின்னு காட்டுறேன். அந்த கருப்புல இருக்குது, மற்ற எங்களை நீளம் இருக்குது. உங்களுக்கு வந்து விரும்பின சைஸில் வந்து பார்த்துக்கிட்டு இங்கே வந்து இது 850 ரூபா இந்த செக்ஷன். இப்போ எங்கால பார்த்தோம்னா ஷோர்ட்ஸும் இருக்குது. ஜீன்ஸில் இருக்கிற மாதிரி ஷோர்ட்ஸும் இருக்குது. ஷோர்ட்ஸும் வந்து கலர்ஸ் வருது, நீலம் வருது, கருப்பு வருது, பச்சை வருது, சிவப்பு, இப்படி கலர்ஸ்ல இருக்குது. இது 550 ரூபாயாம். இப்படி ஓண்ட வந்து 500 ரூபாய்க்கு இருக்குது. ஒரு சைஸில் கேட்ட மாதிரி 500 ரூபாய்க்கு இருக்குது. இது வந்து ஒவ்வொரு சைஸ்களில் வந்து இருக்குது பாருங்க. இதை வந்து ஆட்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம். அங்கே வந்து 150 ரூபா, 200 ரூபா வந்து உள்ளாடைகளும் இருக்குது. அதில் நாங்கள் வாங்கலாம். 450 ரூபாய்க்கு இருக்குது ஷோர்ட்ஸுகள். கூட வந்து இதில் விரும்புகிறாக்கள் வந்து இந்த ஸ்கூலில் வந்து சின்ன படியங்கள், ஸ்கூலில் விளையாட்டு இதுகளுக்கு போகிற ஆட்களுக்கு வந்து இதுகள் நல்லதாக இருக்கும். இந்த விலைகளில் வாங்க வந்து உண்மையிலேயே இதுகள் நல்லதாக இருக்கும் அப்படின்னு சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டு போயினோம். இப்போ நார்மலாக உங்களுக்கு காட்டுறேன். எக்கச்சக்கமாக இருக்குது. அப்படியே நிறைய ஸ்டொக்கில் அப்படியே வந்துருக்குது. நீங்கள் வந்து வாங்கலாம். கொஞ்ச நாளில் வந்து முடிஞ்சிடும், விட்டு போடுவீனா. செயின் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வந்து செயின் ஐட்டங்கள் தொங்கி இருக்குது. அப்படியே எங்களை நேரையும் பார்த்தோம்னா எங்களையும் வந்து ஃபுல்லாக வந்து செயின்கள் தான் பாருங்க. ஃபுல்லாக வந்து செயின் ஐட்டங்கள் இருக்குது. செயினுகள், மோதிரங்கள், காப்புகள், அதெல்லாம் நிறைய இதுகள் இருக்குது. இதுக்கு எந்த கடைக்கு போய் காட்டுறேன்னு தான் தெரியல. சில சில கடைகள் முன்னுக்கு கிரௌட் குறைவாக இருந்ததை வந்து காய்ச்சிட்டேன். இங்கால போக போக சரியான கிரௌடாக இருக்குது பாருங்க. உடுப்பு கடையெல்லாம் பாருங்க, காட்டிக்கொள்கிறேன். எங்களை சும்மா நோமலாக எங்களை அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். இங்காலே உடுப்பு கடையை பாருங்க. ஃபுல்லாக வந்து இதில் உடுப்புல காட்டும்போது ஆட்களை தான் காட்ட வேண்டியிருக்கு பாருங்க. நிறைய பேர் நிற்கிறோம். போன வீடியோவில் காட்டினான். அதே மாதிரி அந்த மட்டுகள், மண்பாண்டங்கள் அதுகள் செய்து பாருங்க. உண்டியல் இருக்குது. அப்படி நிறைய பொருட்கள் இருக்குது பாருங்க. அலங்கார பொருட்கள் அதெல்லாம் இருக்குது. 150 ரூபா அந்த விலைகள் என்ன தொடங்குது. நிறைய இதுகள் இருக்குது. சின்ன விளக்குகள், மண் சட்டியல், மண் அடுப்புகள், நிறைய இதுகள் இருக்குது. இங்கே விளையாட்டு சாமான்கள் அதுகளுக்குள்ள போக முடியல. ஆட்கள் சரியான ஆட்கள் அவ்வளோதுக்கு போக முடியாத அளவுக்கு ஆட்களாக இருக்குது. நிறைய அவ்வளோதுக்கு ஆட்கள் தான். அப்படி எங்கால பார்த்தோம்னால் இங்கால வந்து ஹேண்ட்பேக் ஐட்டங்கள் இதெல்லாம் இருக்குது. ஃபுல்லாக வந்து ஆட்கள் தான். இது வந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்து அப்படியே சேல்ஸ் இது முடிஞ்சிடும். அப்படியே நான் உங்களுக்கு வந்து காட்டி அப்படியே முடிச்சு வரேன் பாருங்க.
நிறைய பேர் நிற்கிறேன் பாருங்க. அப்படியே வந்து நாங்கள் நார்மலாக காட்டி காட்டி அப்படியே இங்கே வந்து மெயின் இடத்துக்கு ஏதாவது முடிவடத்துக்கு வந்துட்டோம். எங்களை வந்து இதோட முடியுது. அங்கே வந்து வாகனங்கள் தான் இருக்குது. இதுக்கால போனோம்னா நாங்கள் மெயின் ரோடு போகலாம். இதுக்கால சும்மா நார்மலாக போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு காட்டிக்கொள்கிறோம்.
3.
ஓகே, அப்படி எங்கால பார்த்த வேண்டாம். ரன்னிங் சோர்ஸ் தானே கூட இருக்கேன். ரன்னிங் சோர்ஸ் தான் சோர்ஸ். இது என்ன விலை வருமாண்ணா?
இது வந்து 500 ரூபாய், 1000 ரூபாய் 3 அண்ணே.
1000 ரூபாய்க்கு 3. இது 1000 ரூபாய்க்கு 2.
இது 1000 ரூபாய்க்கு 2. அப்படி அங்கிட்டு 1000 ரூபா, 1000 ரூபா, 500 ரூபா.
1000 ரூபா 500 ரூபா அந்த விலையில இருக்கேன்.
மற்ற டிஷர்ட் இது 1000 ரூபா.
இதெல்லாம் 1000 ரூபாயா?
ஓ, 1000 ரூபா.
ஃபுல் கையா இருக்கு ஐயா? ஃபுல் கையா என்ன சைஸும் எடுக்கலாமா?
ஃபுல் கை, ஃபுல் கை, ஃபுல் கை. எல்லா சைஸும் எடுக்கலாம் அண்ணே.
எல்லா சைஸும் எடுக்கலாம். ஓகே, இது ஷோர்ட்ஸா ட்ரௌசரா?
ஷோர்ட் ஷோர்ட்
ஷோர்ட்ஸ் தானே. ஓகே ஓகே, எல்லாமே 1000 ரூபா 500 ரூபா தான் இருக்கேன்.
ஓ, 500 1000.
ஓகே, thank you. வந்து நாங்கள் அப்படியே காட்டி கொண்டு போகிறோம். இதால் வந்து இதுக்கு வந்து நிறைய கடைகள் இருக்குது. நம்மளை அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இதில் வந்து நிறைய உடுப்புகள் பாருங்க. இதில் வந்து உடுப்பு ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. நம்மளை பிள்ளைகள் உடுப்புகள் அதெல்லாம் இருக்குது. எங்களையும் வந்து கடைகள் ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக் சாமான்கள், உடுப்புகள், டிஷர்ட்டுகள் அதெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த ஃபுல்லாக வந்து இதுக்கு வந்து ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் சாமான்கள் இருக்குது பாருங்க. ஃபுல் கடையும் வந்து பிளாஸ்டிக் சாமான் கடைகள் தான். நிறைய கடைகள் இருக்குது அப்பா, எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது. அப்படியே ஃபுல்லாக அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். இப்போ அந்த மெயின் ரோடுக்கு ஏற போகிறேன். முதலாவது வீடியோ போட்டோ எடுத்துக்கு ஏற போகிறேன் பாருங்க. ஓகே, அப்படியே தான் வந்து நாங்கள் அப்படியே வந்து இது நான் நேற்றே காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரே நாள் தான் காணொலி எடுக்கிறேன். கொஞ்சம் லேட்டாக வந்துட்டு அதுக்காக சுற்றி கொண்டு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு நான் முதல் காணொலி எடுத்துக்கொண்டு போய்க்க வந்து சரியான ஆட்கள் குறைவாக இருந்தவை. இப்போ பாருங்க இவ்வளோ பேர் நிற்கிறேன் பாருங்க. சும்மா உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். அந்த எக்கச்சக்கமான ஆட்கள் நிற்கணும். மெயின் ரோடில் தான் நடந்து கொண்டு போகிறேன். நேற்று இந்த காணொலி ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதில் வந்து கதைச்ச கடைகளை உங்களுக்கு அப்படியே காட்டியிருப்பேன். இது வந்து இப்போ வந்து சரியான ஆட்கள் நிற்கிறேன் பாருங்க. இதெல்லாம் ஏற்கனவே காணொலி பார்த்துருப்பீங்க. கிடைக்கிற சின்ன இடங்கள் போட்டிருப்போம். இதுக்காக தான் உள்ளே போனாங்க. இதுக்கெல்லாம் வந்து சும்மா வந்து பார்த்துட்டு போனாங்க. நிறைய கடைகள், இப்போ எக்கச்சக்கமான கடைகள், சேல்ஸுக்கு வந்து சரியான கடைகள் வந்து எக்கச்சக்கமாக போட்டிருக்குது. எல்லாரும் வந்து நிற்கணும், நிறைய பேர் நிற்கணும். வெளியிடங்கள்லேயும் வந்து சாமான்கள் வாங்கி கொண்டு போயினோம். கடைகளுக்கு அதுக்கெல்லாம் சாமான்கள் வாங்கி கொண்டு போயினோம். இன்னும் போக போக சனம் எக்கச்சக்கமாக குமியும் நினைக்கிறேன். இரவு இரவெல்லாம் சனம் குமியும். அது வந்து டிராஃபிக் எல்லாம் நிற்கணும். நிறைய பேர் வந்து நிற்கணும் இதுக்கு. ஓகே, இதோட இந்த காணொலி நான் ரிவ்யூ செய்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இதே மாதிரி தொடர்ந்து வேறு காணொலியை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். கிடைக்கிற வந்து விஷயங்களை உடனே உடனே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். Okay, bye.